Hi, welcome to Sai creation. இன்னைக்கு செவ்வாய் ஓரையோட அஞ்சாவது வாரங்க. நான் நினச்சபடி என்னுடைய வாழ்க்கையில் முதல் படி நான் எடுத்து வச்சுருக்கேன். என்னால் நம்பவே முடியல. எனக்கு அந்த அஞ்சாவது வாரம் தொடங்குறதுக்குள்ளேயுமே எனக்கு முருகர் பண்ணியிருக்காருங்க. அவ்வளோ திருப்தியாக இருக்கேன் என் மனசு. நிறைய தடைகள்ங்க, நம்பவே முடியல எனக்கு இவ்வளோ சீக்கிரம் இது நடந்து முடிக்கும்னு. நிறைய என்ன எது எடுத்தாலும் நான் ட்ராப் பண்ணிடலாமே நினச்சேன். ஆனால் எனக்கு ஃபைனலாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் நினச்ச ஒரு விஷயம் எனக்கு முதல் படி எடுத்து வச்சாச்சு. இனி உங்களுக்கு நான் வர வர வாரத்தில் உங்களுக்கு சொல்கிறேன் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க முருகருது நம்பிக்கையாக நான் ஏற்ற ஆரம்பித்தேன். என்னென்னா எவ்வளோ எனக்கு தடைகள் வந்தாலும் நான் நினச்சி ஏற்றினேன். இன்றைக்கி கடவுள் எனக்கு இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ சந்தோஷத்தை கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளோ பேர் எவ்வளோ ஏமாற்றங்கள் இருந்தாலுமே நான் முருகர் மேலே வச்ச நம்பிக்கையை விடலை. இன்றைக்கி அந்த முருகர் எனக்கு முதல் படியை தூக்கி கொடுத்ததில் அவ்வளோ சந்தோஷம். எந்த செவ்வாய்க்கிழமையில் இந்த ஓரை டைமில் நான் 6 to 7 வெத்தலை தீபம் போட்டு சந்தோஷமாக ஏற்றிருக்கேன். அவ்வளோ திருப்தியாக சுவாமிக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது இன்றைக்கி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இனி வர இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye.